L x square plus nx plus n is equal to 0 எனும் சமன்பாட்டின் மூலங்கள் p மற்றும் q எனில் square root of p by q plus square root of q by p plus square root of n by l is equal to 0 என காட்டுக. ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் வந்து p qன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். இங்கே சொல்யூஷன் p மற்றும் q என்பன L x square plus nx plus n is equal to 0 win மூலங்கள் எனில் நமக்கு என்ன தெரியும்? P அதாவது இந்த மூலங்கள் கூடுதல் P plus Q is equal to நமக்கு என்ன தெரியும்? நமக்கு மைனஸ் x இன் கெழு divided by x square இன் கெழு. Okay, so this is equal to x இன் கெழுங்கிறது என்னது? இங்க மைனஸ்க்கு minus n divided by L. Okay, அதுக்கப்புறம் நமக்கு பெருக்கல் பலன், மூலங்களின் பெருக்கல் பலன் PQ is equal to மாறிலி உறுப்பு divided by x square இன் கெழு. ஸோ அது என்னது? மாறிலி உறுப்பு அப்படிங்கிறது இங்க n divided by நமக்கு x square கெழுங்கிறது என்னது? L. Okay, so P plus Q அப்படிங்கிறது minus n by L, PQ அப்படிங்கிறது n by L. So நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு this value is equal to 0 அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், நமக்கு நிறுவ கணக்கு அப்படின்னாலே வந்து என்னன்னா ரொம்ப ஈஸியான கணக்கு. அதை தான் வந்து முதல் சூஸ் பண்ணோம். ஏன்னா வந்து நம்மளால வந்து மிஸ்டேக் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதுல இருக்காது. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து சிம்ப்ளை பண்ண போறோம். ஓகே, ஸோ இங்க வந்து டைரக்டா ஸ்கொயர் ரூட் இருக்குது. ஸ்கொயர் ரூட் வச்சு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதனுடைய ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். Okay, so first consider என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு square root of p by q plus square root of q by p plus square root of n by L. So இதனுடைய ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம். ஏன் இதனுடைய ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இது பூஜ்ஜியம் சொன்னாலும் இதனுடைய ஸ்கொயர் பூஜ்ஜியம் சொன்னாலும் நமக்கு ஒன்று தான். ஸோ நமக்கு இதுக்கு வந்து ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு a plus b plus c the whole square is equal to a square. Formula இங்கிட்ட எழுதிக்கிறேன் நான். ஸோ இதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஃபார்முலா. ஸோ இப்போ வந்து என்னது a plus b plus c the whole square அப்படிங்கிறது a square plus b square plus c square அப்படிங்கும்போது என்ன ஆயிரும்? என்னது p by q, because square root வந்து கேன்சல் ஆயிரும், plus q by p plus n by L. Okay, so அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் இங்கே ரெண்டு ரெண்டா பெருக்கணும். ஓகே, ஸோ ரெண்டு பெருக்கல், ஓகே, இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? PQ divided by QP. Okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? QN divided by PL, QN divided by PL. Okay, so அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் நமக்கு இது என்னது? NP divided by LQ, NP divided by LQ. Okay, so நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா வந்துட்டு இது எல்லாத்தையும் பூஜ்ஜியம் அப்படின்னு நம்ம காட்டுறதா நம்மளுடைய வேலை. இப்போ இதை நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். So this is equal to, so நமக்கு வந்து என்னது கொடுத்துருக்கிற எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு P plus Q PQ அப்படிங்கிற ஃபார்முக்கு கொண்டு வரணும். அப்போதான் வந்து நம்மளால சிம்பிளை பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ரெண்டையும் வந்து என்னது ஜாயின் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து எல்சிஎம் வந்து என்னது PQ. So மேலே என்னவா மாறிடும் அப்படின்னா வந்துட்டு P square plus Q square அப்படின்னு மாறிடும். ஸோ ப்ளஸ் இது N by L. Okay, so plus இங்கே வந்து என்னது நமக்கு எதெல்லாம் காமனாக இருக்கோ அதை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இங்கே PQ QP cancel ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது அதை எழுதிக்கலாம். ஸோ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது வெறும் ரெண்டு மட்டும் இருக்கும். ஸோ ப்ளஸ் இங்கே வெளியில் ஒரு ரெண்டு இருக்குது. இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் இது வந்து என்னது Q by P. Okay, so Q by P அப்படி எடுத்துக்கிறேன் நான். இந்த என் பை எல்லுங்கிறது என்னது நமக்கு PQ. So இந்த இதுல இருந்து என்னது PQங்கிறதா என்னது என் பை எல். ஸோ அப்போ வந்து என்னது இதை வந்து PQ அப்படின்னு எழுதிக்கிறேன். Okay, so plus 2 square root of இங்கேயும் வந்து என்னது இந்த பி பை கியூ அப்படின்னு இருக்கட்டும், இந்த என் பை எல்லுங்கிறது என்னது PQ அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ எடுக்கும்போது நமக்கு இங்கே என்னெல்லாம் கேன்சல் ஆகிரும் அப்படிங்கிற பார்க்கலாம். இங்கே வந்து என்னது P P cancel ஆயிரும், இங்கே வந்து Q Q cancel ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே p square plus q square இருக்குது. இதனால நமக்கு எந்த யூஸுமே கிடையாது. ஸோ அதனால வந்து என்னன்னா இதை கொஞ்சம் மாற்றலாம். எப்படி மாற்றலாம் அப்படின்னா வந்துட்டு இதே மாதிரி ஃபார்முலா தான். So a square plus b ஸ்கொயருங்கிறது என்னது? A plus b the whole square, அதாவது என்னது p plus q the whole square minus 2pq. Okay, so அதுதான் அந்த formula, divided by pq plus n by L. Okay, so plus நமக்கு இங்கே வந்து என்னது 2 plus 2, இது வந்து என்னது ரூட் ஆஃப் q square அப்படிங்கும்போது q அப்படின்னு கிடைச்சிரும். இது வந்து என்னது ரூட் ஆஃப் p square அப்படிங்கும்போது என்னது p அப்படின்னு கிடைச்சிரும். ஓகே, ஸோ இப்போ இதுல இருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு என்னது p plus q the whole square. Okay, p plus q the whole square divided by q minus இது வந்து என்னது 2pq divided by pq. Okay, so plus n by L plus 2 plus இது ரெண்டையும் என்னது ரெண்டா காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு p plus q கிடைக்கும். ஓகே, இப்போ கணக்கை வந்து நம்ம இங்கே சால்வ் பண்ணலாம். This is equal to இது p plus q the whole square. P plus q அப்படிங்கிறது என்னது minus n by L the whole square divided by PQ அப்படிங்கிறது என்னது plus n by L. Okay, so minus இங்கே வந்து என்னது PQ PQ cancel ஆயிட்டு 2 அப்படின்னு ஆயிரும். ஓகே, PQ PQ cancel ஆயிட்டு ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே plus n by L. Okay, plus 2 plus 2 பெருக்கல் இங்கே வந்து என்னது p plus q அப்படிங்கிறது என்னது அதுவும் minus n by L. Okay, so this is equal to minus n by L the whole square அப்படிங்கிறது என்னது n square by L square. இது வந்து என்னது வகுத்துல இருக்கிறது பெருக்கல மாறும்போது என்னது L by n மாறிடும். இங்கே வந்து என்னது மைனஸ் 2 பிளஸ் 2 இதை வந்து கூட்டினா என்னது 0 ஆயிரும். அது போக இங்க என்ன இருக்குது பிளஸ் n by L இருக்குது. ஓகே, ஸோ அது போக இங்க என்ன இருக்குது இங்க plus 2 times minus n by L. So அது என்னது மைனஸ் 2 n by. So இப்போ வந்து என்னன்னா இதை சிம்பிளை பண்ணும்போது இங்கே வந்து என்னது ஒரு எல்லும் ஒரு எல்லும் கேன்சல் ஆயிரும், இங்கே ஒரு எண்ணும் ஒரு எண்ணும் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே என்ன n by L இருக்குது, இங்கே ஒரு n by L இருக்குது, இங்கே மைனஸ் 2 n by L இருக்குது. ஸோ நமக்கு என்னது 0 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு இப்போ வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு square root of p by q plus square root of q by p plus square root of n by L the whole square is equal to 0 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுல நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா square root of p by q plus square root of q by p plus square root of n by L வந்து என்னது 0 அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். ஸோ இந்த கணக்கு வந்து என்னது ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு இருபடி சமன்பாட்டுடைய மூலங்கள் PQ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூலங்களுடைய கூடுதலும் மூலங்களுடைய பெருக்கல் பலனும் கெழுவை வச்சு எழுதியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு சமன்பாடு கொடுத்து இதை வந்து நிரூப சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த சமன்பாட்டில் இடது பக்கம் உள்ளதை எடுத்து நாம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து அது வெறும் ஸ்கொயர் ரூட் மட்டும் இருக்கிறனால நம்மளால டைரெக்டாக சால்வ் பண்ண முடியாது. அதனால என்னன்னா அந்த கொடுத்துருக்கிற உறுப்புக்கு, அதாவது அந்த இடது பக்கம் உள்ள உறுப்பினுடைய ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ அதனுடைய வர்க்கம் எடுத்து அதை வந்து சால்வ் பண்ணுறோம். அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அதை சிம்ப்ளை பண்ணியிருக்கிறோம். பண்ணிட்டு ஒரு ஒரு டைமாக சிம்ப்ளை பண்ணியிருக்கோம். பண்ணி முடிச்சதும் நமக்கு கடைசியில் வந்து என்னன்னா நமக்கு தேவையான மாதிரி 0 கிடைச்சிருச்சு. இதனுடைய வர்க்கமே வந்து 0 இருக்கும்போது அதனுடைய வர்க்கம் மூலமும் கண்டிப்பாக 0 தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம இங்கே ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.